அல் ஜசீரா ஊடகத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மாட்டி சிக்கி சின்னாபின்னமான விஷயம் தொடர்பாக நம்ம ஏற்கனவே வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். இதுல பட்டலந்த கேஸை பத்தி பேசியிருந்தோம். இந்த பட்டலந்த கேஸை பற்றி தான் இப்ப எல்லா ஊடகங்களும் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா அல் ஜசீரா ஊடகத்துல பட்டலந்த தொடர்பான விடயங்களை பேசியிருந்தாங்க. இப்ப நிறைய மக்கள் எனக்கு கால் பண்ணி, சார் நீங்க அண்டு பேசியிருந்தீங்க தானே, அதுல என்ன அந்த பட்டலந்த பிரச்சனைடா என்ன, அதை கொஞ்சம் தெளிவா விளங்கப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நமக்கு கால் பண்ணி வர நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. மெசேஜ் போட்டிருந்தாங்க, வாட்ஸ்அப் மூலமா கூட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எனவே அவர்களுடைய கேள்விக்கு ஒரு பதில் கொடுக்கும் முகமாக இந்த காணொலி அமைக்க போறேன். அதுல முக்கியமான சில விஷயங்களையும் நான் கொண்டு வர போறேன். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். அதாவது 1977ஆம் ஆண்டு காலத்துல இருந்து 1995 காலம் வரைக்கும் சில பிரச்சனைகள் நடந்துச்சு. அந்த பிரச்சனைகள் என்ன அப்படின்ற விஷயத்தை அலசி ஆராய்ஞ்சோமாக இருந்தா பட்டலந்த பிரச்சனை நமக்கு தெளிவா விளங்க வரும். நீங்க பாத்தீங்களா இருந்தா பட்டலந்தன்னு சொல்லி ஒரு வீட்டு தொகுதி ஒன்று இருந்துச்சு, வீட்டு திட்டம் ஒன்று இருந்துச்சு, வீடமைப்பு ஒரு தொகுதி ஒன்று இருந்துச்சு. அந்த டைம்ல ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதுக்கு பொறுப்பா இருந்தார். அந்த நேரத்தில் சட்டவிரோதமாக ஒரு தடுப்பு முகாம் வச்சிருந்து அதுல சட்டவிரோதமாக நிறைய பேரை துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கி வதை பண்ணி அவங்களை கஷ்டப்படுத்தி கொலை செய்த பலவிதமான பிரச்சனைகள் அதுக்குள்ள இருந்துச்சு. இது தொடர்பாக மக்களுக்கு பலவிதமான பீதிகள் இருந்துச்சு. இது எப்போ நடந்துச்சு, ஏது எந்த காலத்தில் நடந்துச்சு அப்படின்ற ஒரு பிரச்சனை ஒன்று மக்களுக்குள்ள இருந்து கொண்டே இருந்துச்சு. சரி, அதை நாங்கள் வழங்கப்படுத்துறதுக்கு வந்தோமாக இருந்தா இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக் அவர்களும் இதை பத்தி பேசியிருந்தாரு. அதுல இருந்து ஒரு சில தொகுப்புகளையும் எடுத்து நான் உங்களுக்கு இதை விளக்கமா சொல்றேன். சரி, 1977ஆம் ஆண்டு பாத்தீங்களாக இருந்தா தமிழ் மக்களுக்கு எதிரான அரசியல் நிலவரம் ஒன்று போய் கொண்டிருந்துச்சு. எனவே இந்த அரசியல்வாதிகள் தமிழ் மக்களை பழி வாங்குறதுக்காக வேண்டியும் மற்றும் ஏனைய மக்களை பழி வாங்குறதுக்காக வேண்டியும் பலவிதமான திட்டங்களை முன்னெடுத்திருந்தாங்க. இது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அரசாங்கமாக இருந்துச்சு. விளங்கிட்டா? அதுக்கு பிறகு 1978ஆம் ஆண்டு ஆகும் போது, 1977ஆம் ஆண்டு இந்த அரசியல் பிரச்சனை நடக்குது. 1978ஆம் ஆண்டு ஆகும் போது இப்படியாப்பட்ட பிரச்சனை சந்தர்ப்பத்தில் இதை எதிர்க்கிறதுக்கான பல மக்கள் முன் வந்த விஷயங்கள் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதற்காக வேண்டி பயங்கரவாத தடை சட்டம் அப்படின்ற ஒன்றை கொண்டு வந்தாங்க. விளங்கிட்டா? பயங்கரவாத தடை சட்டம் அப்படின்ற ஒன்றை கொண்டு வந்து என்ன செய்தாங்கன்னு சொன்னா நிறைய பேரை பழிவாங்க தொடங்கினாங்க. இதுல அதிகமான தமிழ் மக்களும் உள்ளடங்கினாங்க அப்படின்றது முக்கியமான விஷயமா இருந்துச்சு. எனவே அப்படி பழிவாங்கல் நடந்து கொண்டிருந்துச்சு. 1980ஆம் ஆண்டு ஆகும்போது தொழிற்சங்க போராட்டம் ஆரம்பமாயிடுச்சு. இந்த தொழிற்சங்க போராட்டத்தை காரணமாக வச்சு என்ன செய்தாங்கன்னு சொன்னா அதிகமான அரசு ஊழியர்கள் வேலைகளை பறிச்சாங்க. பறிச்சு மக்களை கஷ்டத்துக்குள்ளாக்கினாங்க, துன்புறுத்தலுக்குள்ளாக்கினாங்க, பல வன்முறைகளை அந்த இடத்துல செய்தாங்க. அதற்கு பிறகு 1981ஆம் ஆண்டு காலப்பகுதியில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணத்துல கூட்டுறவு சங்க தேர்தல் ஒன்று நடந்துச்சு. அந்த கூட்டுறவு சங்க தேர்தலில் மோசடி செய்து அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை உண்டாக்கினாங்க. அது மட்டும் இல்லாம யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நூலகங்களையும் எரிக்கப்பட்டுச்சு. அது உங்களுக்கு தெரியும். பழைய காலத்து ஆரம்ப காலத்துல இருந்த இலங்கையினுடைய வரலாறு, தமிழர்களுடைய பாரம்பரியங்கள், நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள உள்ளடங்கி இருந்த அந்த புத்தகங்கள் இருந்த, ஓலைச்சுவடிகள் இருந்த, முக்கியமான ஆவணங்கள் இருந்த, முக்கியமான வரலாறுகள் இருந்த, மக்களால் மறக்க முடியாத கதைகள்ல இருந்து, மக்களுக்கு தேவையான மருத்துவ குறிப்புகள்ல இருந்து, நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள்ல இருந்து, நாட்டுக்கு வருகை தந்த முன்னோர்கள்ல இருந்து பல விடயங்கள் அதுக்குள்ள உள்ளடக்கப்பட்ட நூல்கள் யாழ்ப்பாண நூலகத்தில் இருந்துச்சு. எனவே அந்த வரலாறுகளை அழிக்கிறதுக்காக வேண்டிய ஒரு சதித்திட்டமாகவும் இதை செய்து என்ன செய்தாங்கன்னு சொன்னா 1981ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த யாழ்ப்பாண நூலகத்தையும் எரிச்சு விட்டாங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் 1983ஆம் ஆண்டாகும் போது கழுஜூலை அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லாருமே செய்திருந்தாங்க. அந்த டைம்ல நடந்த வன்முறையின் காரணமாக கழுஜூலை என்ற ஒரு விஷயத்தையும் நம்ம எல்லாரும் அந்த விஷயமா படிச்சிருப்போம். அதுவும் உங்களுக்கு தேவைன்னு சொன்னா கட்டாயம் நீங்க கமெண்ட் பண்ணுங்க, அதையும் நான் தெளிவாக விளக்கப்படுத்துறேன். அப்போ இந்த 1983ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நடந்த இந்த வன்கொடுமைகள் பிரச்சனையினால மக்கள் பலவிதமான பிரச்சனைகள்லையும் சிக்கல்கள்லையும் ஈடுபட்டிருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் அரசியல் மக்களுக்கு வெறுத்து போன ஒரு சம்பவமாக இருந்துச்சு. எனவே அரசாங்கத்தை மாத்தணும், இந்த அரசாங்கம் மாறாதா, நமக்கு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட மக்கள் ஒரு எதிர்பார்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் டிங்கிரி பண்டா விஜயதுங்க அவர்கள் ஒரு குறிப்பிட்ட கால அளவு ஜனாதிபதியாக இருக்கிறாரு. அந்த பகுதியில என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா, சந்திரிகா குமாரதுங்க அவர்கள் அவர்களுடைய அரசாங்கத்தை செய்யறதுக்காக வேண்டி பலவிதமான வாக்குகளை கொடுத்தாங்க. இதை நாங்க இல்லாமாக்குவோம், ஜனநாயகம் என்றா என்ன அப்படின்றத நாங்க மக்களுக்கு வழங்கப்படுத்துவோம், மக்களுக்கு சம உரிமைகளை பெற்றுத் தருவோம், அதற்காக வேண்டி நமக்கு பலத்தை தாங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதற்கு பிறகு 1993ஆம் ஆண்டு சந்திரிகா குமாரதுங்க என்ன செய்தாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க, அவங்க ஜனாதிபதி ஆகினாங்க. அதுக்கு பிறகு 1995ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி பட்டலந்த தொடர்பான விடயங்களை அலசி ஆராய்ஞ்சி ஒரு அறிக்கை ஒன்றை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆணைக்குழு நியமிச்சாங்க. அந்த ஆணைக்குழு பட்டலந்த தொடர்பான விடயங்களை தேட தொடங்கினாங்க. இது எப்போது 1977ஆம் ஆண்டுல இருந்து 1988 87 கால பகுதியில் நடந்த வன்கொடுமைகள் பிரச்சனைகள் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த பட்டலந்த கேஸ் நடக்குது. அந்த சந்தர்ப்பத்தில் பட்டலந்த வீட்டு தொகுதியிலிருந்து தான் ஒரு பகுதியை என்னது ஒரு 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 தடுப்பு முகாமாக எடுத்து அந்த தடுப்பு முகாம்ல என்ன செஞ்சாங்க, சட்டவிரோதமான முறையில மக்களை துன்புறுத்தி கொடுமை செஞ்ச விஷயங்கள் தொடர்பாக அவர் தெரிஞ்சிச்சு. இது தொடர்பாக என்ன செய்யப்படுச்சுன்னு சொன்னா, மக்கள் சாட்சி சொல்றதுக்காக வேண்டி இந்த 1995ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நியமிக்கப்பட்ட இந்த ஆணைக்குழுவுக்கு என்ன செய்தாங்கன்னு சொன்னா, நிறைய பேர் அந்த இடத்துல வந்திருந்தாங்க. விளங்கிட்டா? நிறைய பேர் இந்த படலந்த கேஸ் தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் செய்த கொடுமைகள் தொடர்பாகவும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் செய்த இந்த சட்டவிரோதமான துன்புறுத்தல் காரணமாக துன்புறுத்தல் செய்து கொலை செய்த தொடர்பான விடயங்கள் சொல்றதுக்காக வேண்டி மனோராணி, சரவணமுத்து போன்ற உள்ளிட்ட பல ஆயிரக்கணக்கான மக்கள் என்ன செய்தாங்கன்னு சொன்னா, நிறைய பேர் துன்புறுத்தப்பட்டாங்க, கொலை செய்யப்பட்டாங்க. அந்த விஷயம் எல்லாம் தெரியும். அதே மாதிரி வின்சென்ட் பெர்னாண்டோ அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய எல்லா விஷயங்களையும் தெரிஞ்ச ஒருத்தர், தெரிஞ்ச முக்கியமான ஒரு சாட்சியாளர். அப்ப அப்படியாப்பட்ட சாட்சியாளர் சாட்சி சொல்ல வாரத்துக்கு இடையிலேயே அவரும் என்ன செய்துட்டார், உயிரை இழந்துட்டாரு. எப்படி உயிரிழந்தார், என்ன விளக்கம் அப்படின்றது தெரியாது. எனவே உயிரிழந்துட்டாரு. அப்போ அந்த சாட்சிகள் மறைக்கப்பட்டிருந்துச்சு. சந்திரிகா குமாரதுங்க 1995ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இந்த ஆணைக்குழு நியமிச்சாங்க தானே, அவங்க எல்லோரும் அந்த விஷயங்களை தேடி அலசி ஆராய்ஞ்சி இதனுடைய அறிக்கையை 1998ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் தேதி முடிச்சிட்டாங்க. முடிச்சு சமர்ப்பித்தாங்க. அப்படி சமர்ப்பித்த அந்த ரிப்போர்ட் இருக்குதானே, அந்த பட்டலந்த ரிப்போர்ட் யாருக்கு போகலன்னு சொன்னா நீதி அரசருக்கு போகல. விளங்கிட்டா? நீதி அரசருக்கு போகல. சந்திரிகா குமாரதுங்க போயிருந்துச்சு, மத்த மத்த இடங்களுக்கு போயிருந்துச்சு. ஆனா அதை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படல. தேசிய சுவடிகள் திணைக்களத்துக்கு கூட இதனுடைய கொப்பிகள் போயிருந்துச்சு. அந்த சந்தர்ப்பத்தில் ஏன் இது அரசாங்கத்துக்கு போகல அப்படின்ற ஒரு விஷயம் அந்த டைம்ல யாருக்குமே பெருசா ஒரு கணக்கு ஒன்று இருக்குல்ல. ஏன்னு சொன்னா இது என்ன விஷயம் அப்படின்றது தெரியாத காரணத்தினால, அதனுடைய காரணம் என்னன்ற தெரியாத காரணத்தினால இதை பத்தி யாருமே விசாரிக்கல. பிறகு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அல் ஜசீராவுக்கு போயிட்டு கொடுத்த பேட்டியில அந்த இடத்துல எழுப்பப்பட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த பட்டலந்த பிரதேசத்துல நீங்க சட்டவிரோதமாக தடுப்பு முகாம்ல வச்சு பலரை கொலை செய்த தொடர்பான ரிப்போர்ட்டுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ரிப்போர்ட்டை எடுத்து வெளியால மஹதி ஹசன் வெளியால வச்சதுக்கு பிறகு திணறி போனார், உடைஞ்சு போனார், கலங்கி போனார், பிதறி போனார் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அதுக்கு பிறகுதான் இப்ப மக்களுக்கு தெரிய வந்திருக்குது, பட்டலந்த கேஸ்ல ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முக்கியமான ஒரு சூத்திரதாரி, இவர்தான் கொலைக்கெல்லாம் காரணமாக இருந்திருக்கிறார். அங்க தடுத்து வச்சு மக்களை சட்டவிரோதமான முறையில கொலை செய்ததுக்கான பல கொலைகளுக்கு இவர் காரணமாக இருந்திருப்பார் அப்படின்ற ஒரு கேள்வியின் காரணமாக இது வெளியால வர தொடங்கிச்சு. இந்த சந்தர்ப்பத்தில் மீடியாக்கள் சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னா, பட்டலந்த கேஸ் தொடர்பாக யாருமே செய்யலையா, அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய அரசாங்கம் இப்போ ஊழலுக்கு எதிராக போராடும், தவறு செய்தவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்தாங்க. 159 சீட்டுகளை வச்சு கொண்டிருந்தாங்க. இவங்க எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கலையா அப்படின்ற பலவிதமான கேள்விகள் எழுப்பினாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் பிமல் ரத்நாயக் அவர்கள் என்ன செய்தாங்கன்னு சொன்னா, கடந்த 13ஆம் தேதி இந்த விஷயத்தை பார்லமெண்டத்தில் கொண்டு வந்து வச்சாங்க. வச்சதுக்கு பின்னால நிறைய நிறைய பேர் இதுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளயுமே இருந்துச்சு. எனவே அந்த விஷயத்தை நாளைய தினம் அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வமான வெப்சைட்ல மக்கள் பார்வைக்காக வேண்டி அது பப்ளிக் பண்ணப்படும். எனவே அந்த டைம்ல மக்கள் அந்த பட்டலந்த ரிப்போர்ட் என்ன அப்படின்றத நீங்க கண்டுகொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பிமல் ரத்நாயக் அவர்கள் பார்லமெண்டத்தில் தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதுல சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா, 2000ஆம் ஆண்டு காலப்பகுதியில அரசாங்க மேற்பார்வையாளருக்கு வந்து என்ன செய்தாங்கன்னு சொன்னா, அரசு அச்சகர்கிட்ட இருந்து அந்த கொப்பியை வாங்கிட்டு தானே, பட்டலந்த கேஸ் தொடர்பான கொப்பி இருக்கு தானே, இதை வந்து 2000ஆம் ஆண்டு மார்ச் மாசம் இந்த கொப்பியை கேட்டிருந்தாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் 500 கொப்பிகள், சிங்களத்தால 500 கொப்பிகளும் தமிழ் மூலமாக மொழிபெயர்க்கப்பட்ட 250 கொப்பிகளும் இருந்துச்சு. ஆனா இந்த 750 கொப்பிகள்ல இருந்து ஒரு கொப்பி கூட நீதியரசருக்கு போகாது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி அந்த டைம்ல எனக்கு இருந்துச்சு. இப்போ அது தெளிவாகி இருக்குது. ஏன்னு சொன்னா, சந்திரிகா குமாரதுங்க அவர்கள் அந்த டைம்ல வச்சிருந்த அரசியல், அந்த அரசியலின் காரணமாக இந்த விடயத்தை பதுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அதனாலதான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இது சபையில முன்வைக்கப்பட்டுச்சா, இது பார்லமென்ற சபையில நாடாளுமன்ற சபையில இது முன்வைக்கப்பட்டுச்சா இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. அப்படி ஒரு தவறு இருந்தா அதை நீங்க பார்லமெண்டத்துல முன்வைங்க அப்படின்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் என்ன செய்றாங்க, அல் ஜசீரா மீடியாவில் மஹதி ஹசன் அவர் சொல்லியிருந்தாரு. எனவே இந்த விஷயத்தை ஸ்ரீலங்கா மீடியாக்கள் எல்லாம் எடுத்து பேசிக்கொண்டிருந்துச்சு, நாமளும் அதை பேசிக்கொண்டே இருந்தோம். எனவே மக்களே, உங்களுக்கு இந்த பட்டலந்த கேஸ் என்னன்றது இப்போ உங்களுக்கு தெளிவா விளங்கி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எது எவ்வாறாக இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஒரு ஊழல் வெளியாகி இருக்குது. உண்மையாக இந்த விஷயத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இதுல ஈடுபட்டிருந்த விஷயம் சாட்சிகள் அந்த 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 ரிப்போர்ட்ல அவரது இருக்குமாக இருந்தா மக்களை, நாங்கள் வளமையா சொல்ற மாதிரி தான் இந்த பிணை கொடுக்கிற விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. அப்படித்தானே மக்களே, ஆயுள் தண்டனை கொடுக்கணும், கொலை செய்யணும், விளையாட்டு தானே. அவங்க அவரை உயிரோட வைக்க கூடாது. ஏன்னா பல மக்களை துன்புறுத்தி கொலை செய்த ஒரு கொலைகாரனை சுதந்திரமா நடமாட விடலாமா? நாம சுதந்திரமா நடமாட விட்டு என்ன செய்திருக்கோம், ஜனாதிபதியாகவும் ஆக்கி வச்சிருக்கிறோம். ஆக்கி வச்சு இன்னும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இன்னும் பலவிதமான டீம்களும் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்குது. எனவே அவர் தவறு செய்தவராக இருந்தால் நிச்சயமாக அவருக்கு தகுந்த தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு கேள்வி இது. மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கட்டாயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.